Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரத்தில் ஜெயிக்கிறதே வந்து எளிதான விஷயந்தான் சொல்கிறாங்க. முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், அங்கே வந்து போட்டியே திமுக தான், அதிமுக கிடையாது. அது கூட தெள்ள தெளிவாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடி மீடியா வாயில பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி தேனியில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் விஸ் தங்க தமிழ்ச்செல்வன், அங்கே பார்த்தீங்கன்னா அதிமுக பிரமுகருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து அங்கே போட்டியாகவே கருதலை. ஸோ முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ ஏணி சின்னத்தில் வந்து நவாஸ்கனி போட்டிடுறாரு. ஸோ அவருக்கு என்னென்ன சிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே வந்து பகைச்சிக்கிட்டார் ராஜகண்ணப்பனை. ஆனாலும் இப்போ ஒற்றுமையாக இருக்க மாதிரி காமிச்சுக்கிட்டாலுமே உள்ளுக்குள்ளே உள்ளடி வேலை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஓபிஎஸ் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, திமுக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் நவாஸ்கனிக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஆதரவு திரட்டி வந்தாலுமே அங்கே இருக்க லோக்கலில் இருக்க ராஜகண்ணப்பன் இவங்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் ரோலில் வந்து ப்ளே பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஆனால் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் ஜான் பாண்டியன் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு, அதே மாதிரி டிடிவி தினகரன் பிரச்சாரம் பண்ணுறாரு, பாஜக சேர்ந்தவங்க பிர பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஓபிஎஸ் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருமே ஒரு ஃபேமஸான ஒரு லீடர் தான். ஸோ அவருக்கு பெரிய லெவலில் பிரச்சாரம் பண்ணும் அவசியம் கிடையாது. அவர் ஓரளவுக்கு ரீச் ஆகிருப்பார், ஏற்கனவே எல்லாருக்கும் அறிஞ்ச முகம் தான். ஆனால் நவாஸ்கனி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ராமநாதபுரத்தில் இருக்க பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா அவர் எம்பியானே தெரில. போன வாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து திமுக நிறைய இடத்துல ஜெயிச்சிருந்தாங்க, முப்பத்தெட்டு இடத்துல ஜெயிச்சிருந்தாங்க. பட் அது பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி எல்லாருமே இணைஞ்சு ஜெயிச்சிருந்தாங்க. பட் நிறைய வாக்குறுதிகள் நிறைவேற்றலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய எம்பிக்களை வந்து கேள்வியால் பார்த்தீங்கன்னா விளாசி விளாசு விளாசினாங்க. ஸோ ராமநாதபுரத்துலேயும் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கை ரொம்ப ஓங்கி இருக்குது. ஸோ எதனால சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மோடி போட்டிடுவாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா முதல்லாம் பேசப்பட்டுச்சு. பட்டு ஓபிஎஸ் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் நான் போட்டிடுறதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மோ ஓ ஓபிஎஸ் சொன்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா மோடி போட்டிடுறதா இருந்துச்சு, அந்த இடத்துல நான் போட்டிடுறதுக்கு ரொம்ப சந்தோஷம், இதில் நான் வென்றே காமிப்பேன். பலாப்பழ சின்னத்தில் பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்டிருந்தாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.